பத்தே நிமிஷத்தில் ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணணுன்னா அந்த தக்காளி கடப்பாவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காகவே இதை பண்ணிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட நாலுலேருந்து அஞ்சு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகமும், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கோங்க. அரை மூடிக்கும் கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் எடுத்திருக்கேன். இதை தனியாக அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி அரைக்கும் போதும் தேங்காய் அது கூடவே சேர்த்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இப்போது இதை தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து தாளித்து ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்ச பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் வதக்கி விடுங்க. வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கடப்பாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனையெல்லாம் போகிற வரையும் கலந்துக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்க்கணும். நம்ம சேனலை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது தண்ணி சேர்த்தா கொஞ்சம் கூட டேஸ்ட்டு குறையாது. நல்ல டேஸ்ட்டான இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். வேறு என்னென்ன ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாங்கிறதையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you.